ஹை கைஸ், இந்தியாவை திணறடிச்ச தென்னாப்பிரிக்கா. நாம் நினச்சது ஒன்று, ஆனால் நடந்து முடிஞ்சது ஒன்று. நான் காலையிலேயே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், தென்னாப்பிரிக்கா இன்னைக்கு பயங்கர பிளானோட உள்ளே வந்திருக்காங்க, கண்டிப்பாக இந்தியாவுக்கு டப் கொடுப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி தாங்க இந்த மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ டாஸை வின் பண்ணது இந்தியா தான். டாஸை வின் பண்ணோடனே அவங்க சூஸ் பண்ணது பவுலிங்கை. ஸோ பேட்டிங்கை தென்னாப்பிரிக்காட்ட கொடுத்தாங்க. ஏன்னா அப்போ தான் தென்னாப்பிரிக்காவை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு இந்தியா நினச்சாங்க. சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சதெல்லாம் ஓகே தான். ஆனால் பிச்சோட தன்மையை பார்த்தா முடிவெடுத்தாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா அமைஞ்சிருக்கு. தென்னாப்பிரிக்கா முதல் பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சோனும் நம்ம டீகாக், என்னங்க இந்த வயசுல டீகாக் இப்படி அடிப்பான்னு சத்தியமா எதிர்பார்த்திருக்கே மாட்டோம். ஸோ ஹென்ரிக்கை தான் நம்ம வருண் சக்கரவர்த்தி வெறும் 8 ரன்ல அவுட் ஆக்குனாரு. ஆனால் இந்த பக்கம் டீகாக் அப்படி நின்னாரு. என்ன அது டீகாக் அப்படி நிற்கிறானே, இவன் அடிப்பானே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போதே மார்க்ரம் வந்து அவர் பங்குக்கு அடிக்க ஆரம்பிச்சாரு. என்னடா அது நல்ல பார்ட்னர்ஷிப் போதே அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்ம வருண் சக்கரவர்த்தி மார்க்ரம் விக்கெட்டை பிடுங்கி தள்ளினாப்ல. ஸோ அதுக்கு பிறகு டெவால் பிரீஸும் டீகாக்கும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வரவங்கெல்லாம் போகிறாங்க, ஆனால் டீகாக் நின்று அடிக்க ஆரம்பிச்சாரு. டீகாக்கை விக்கெட் எடுத்தே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள டெவால் பிரீஸ் 14 ரன் அடிச்சு அவனை அவுட் ஆக்கணும் நம்ம அக்ஷர் பட்டேல். அதுக்கு பிறகு வந்த இந்த மில்லரும் ஃபெராராவும் ஒரு பக்கம் அடிக்க, ஸோ டீகாக் 46 பாலுக்கு 90 ரன்னு, 5 4 7 6ன்னு பிரித்து மேஞ்சிட்டாப்புல. ஸோ டோட்டலாக இன்னைக்கு தென்னாப்பிரிக்கா 10 ஓவரில் வெறும் 4 4 விக்கெட்டுக்கு 213 ரன்னு. யோசிச்சு பார்க்கறதுக்குள்ள தென்னாப்பிரிக்கா இந்தியாவை பயங்கரமாக புரட்டி போட்டாங்க. சொல்லப்போனால் நம்ம இந்தியாட்ட வெயிட்டாக இருந்தது பவுலிங் தான். ஆனால் அந்த பவுலிங்கை இன்னைக்கு தென்னாப்பிரிக்கா ஒரு முடிவோட வந்து சதைச்சு விட்டுருக்காங்க. அதுலேயும் நம்ம வெயிட்டாக நினச்சது அர்ஷ்தீப் சிங்கு, ஜஸ்டிஸ் பும்ரா. ஸோ 2 பேர் ஓவரையுமே பிரித்து மெஞ்சிட்டாங்க. பும்ரா 45 ரன்னு, அர்ஷ்தீப் சிங்கு 54 ரன்னு, ஒய்டு மேலே ஒய்டு, வேற லெவலில் அர்ஷ்தீப் சிங் இன்னைக்கு பதட்டம் அடி வச்சிருக்காங்க தென்னாப்பிரிக்கா. சொல்லப்போனால் இந்த 2 பேரும் மட்டுமே கிட்டத்தட்ட 110 ரன் கொடுத்துருக்காங்க வெறும் 8 ஓவருக்குலாம். இதில் வருண் சக்கரவர்த்தி மட்டும் 2 விக்கெட் எடுத்து வெறும் 29 ரன் தான் கொடுத்தாரு. நம்ம அக்ஷர் பட்டேல் 1 விக்கெட் எடுத்து 22 ரன் கொடுத்தாரு. இன்னைக்கு Hardik பாண்டியாவிலும் சிவன் தீபாவளியும் ஒன்றுமே பண்ண முடியல. ஓரளவுக்கு ரன்னு மட்டும் கண்ட்ரோல் பண்ணாங்க, அவ்வளோதான். ஸோ 214 அடிச்சா தான் மேட்சை ஜெயிக்க முடியும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் தான் இது தென்னாப்பிரிக்கா முன்னாடி. ஸோ இந்தியா இதெல்லாம் அசால்ட்டாக அடிச்சிருவாங்க, துவம்சம் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நாமும் நினச்சோம். ஆனால் செகண்டில் பேட்டிங் பண்ண ஆரம்பிச்ச நம்ம இந்தியாவில் அபிஷேக் சர்மாவை எப்போதும் போல அசால்ட்டாக நினச்சோம். ஆனால் அபிஷேக் சர்மா எடுத்தோடனே அடிக்க ஆரம்பிச்சாரு. பரவாயில்லப்பா அபிஷேக் சர்மா அடிக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள சுப்மன் கில்ல டக் அவுட்ல பிடிங்கி விட்டாரு நம்ம லுங்கி. ஸோ லுங்கி போன டைம் இதான் பண்ணாரு, இந்த டைம் பிடிக்கிட்டாரு. சுப்மன் கில் அவுட் ஆயிட்டாரு அப்படின்னு நினச்சோம். ஆனால் அபிஷேக் சர்மா இருக்கான்னு சந்தோஷப்பட்டோம். ஆனால் அப்படியே அப்படியே அபிஷேக் சர்மாவை வெறும் 17 ரனுக்கெல்லாம் மார்க்கோ ஜென்சன் பிடுங்கி விட்டாரு. அதன் பிறகு வந்து சூர்யாவை சொல்லே தேவையில்ல, வெறும் 5 ரன்னுக்கே மார்க்கோ ஜென்சன் விக்கெட் எடுக்க, அதன் பிறகு அக்ஷர் பட்டேலும் திலக் வர்மாவும் பார்ட்னர்ஷிப் அமைக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அடிச்சு விளாண்டா விக்கெட் போயிடும் அப்படின்னு 2 பேருமே நிதானமாக பேட்டிங்கை கையாளவும் ஆரம்பிச்சாங்க.
ஆனால் அப்படி போயிட்டு இருந்த நேரத்தில் அக்ஷர் பட்டேல் சம்மந்தமாக ஒரு ஷாட் அடிக்க போய் அவர் எதிர்பாராதமாக அவுட் ஆனார். அதை ரிவ்யூ பார்க்கும்போது நல்லா தெரியுது, அது not out மாதிரி தான் தெரியுது. ஆனால் அக்ஷர் பட்டேலுக்கு அவுட் கொடுத்துட்டாங்க. ஸோ அக்ஷர் பட்டேல் 21 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அதன் பிறகு திலக் வர்மா, Hardik பாண்டியா. ஸோ இந்த ரெண்டு பேரோட காம்பினேஷன் தான் ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களும் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு பேரும் அடித்து எப்படியாவது மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இதில் Hardik பாண்டியா எப்போதும் போல இன்னிய மேட்ச்சில் கொஞ்சம் சொதப்பிட்டாரு. வெறும் 20 ரனுக்கெல்லாம் அவுட் ஆயிட்டாரு. திலக் வர்மா மட்டும் ஒரு பக்கம் நின்று ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஜித்தேஷ் சர்மா இன்னைக்கு டக்குன்னு உள்ள வந்து ஒரு 27 ரன் அடிச்சாரு. ஆனால் இருந்துமே இந்தியாவால் அந்த அளவுக்கு அடிக்க முடியல. கடைசி நேரத்தில் அடிக்க ஆள் இல்லாமல் பாலும் தீர்ந்து போய் இந்தியா இன்னைக்கு தென்னாப்பிரிக்கா முன்னாடி மண்டியிட்டு தோல்வியை தழுவிருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய இந்த தோல்விக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது இந்தியாவுடைய பவுலிங் கொஞ்சம் சொதப்பலா அமைஞ்சது தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் பேட்டிங்கில் ஆரம்பத்தில் சுப்மன் கில் இவங்க எல்லாருமே சரியாக அடிக்கலை. அவங்க கொஞ்சம் நின்று நிதானமாக அடிச்சிருந்தா இந்தியா ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ இந்தியா முதல் T20 ஜெயிச்சு ரெண்டாவது T20ல தென்னாப்பிரிக்காட தோத்துருக்காங்க. இந்த தோல்வியை பற்றி ஒரு கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.